இமேஜின் ஒரு person 60 years old, already known heart patient. ஒரு மாடிப்படியில் ஏறுறாரு. ஒரு 10 படி ஏறின பிறகு லேசான நெஞ்சில் ஒரு கஷ்டம் வருது. மூச்சு விட கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கொஞ்சம் வேர்க்கிற மாதிரி இருக்குது. உடனே அவருக்கு தெரியுது, இது என்னுடைய ஹார்ட்லேருந்து வரக்கூடிய பிரச்சனை. டக்குன்னு ஒரு சின்ன மாத்திரை எடுத்து நாக்கு கடியில் வைக்கிறாரு. ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே ரிலீஃப் கிடைக்கிது அவருக்கு. இப்போ அவர் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். அந்த படி ஏறும்போது ஹார்ட் வந்து எக்ஸ்ட்ரா பிளட்டை பம்ப் பண்ணணும். அந்த ஹார்ட் எக்ஸ்ட்ரா பிளட்டை பம்ப் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பிளட் வரணும். ஹார்ட்டுக்கு வரக்கூடிய அந்த இரத்த குழாயில் லேசான அடைப்பு இருக்குது. அந்த இரத்த குழாய் வழியாக போகக்கூடிய ஆக்சிஜன் ஹார்ட்டுக்கு பத்தலை. பத்தலைன்ன உடனே அதனால் பம்ப் பண்ண முடியல. அதை தான் நீங்கள் ஒரு வலியாக உணர்றீங்க. ஒரு இடத்துக்கு ரத்தம் குறையும் பொழுது ஒரு வலி உண்டாகும். அதை இஸ்கீமிக் பெயின் அப்படிம்போம். அந்த பெயின் தான் அவருக்கு வருது. எப்படி வேலை செஞ்சிருக்கு இந்த மாத்திரை? ஹார்ட்டுக்கு போகக்கூடிய இரத்த குழாயை விரிய வச்சிருக்கு. விரியறதுன்னா என்ன? எக்ஸ்பேண்ட் ஆகிறது, பிளட் சப்ளை அதிகப்படுத்துறது. ஸோ இந்த மெத்தடுக்கு sublingual route of administration. Sublingual அப்படின்னா சப்னா கீழே, லிங்குவல்னா நாக்கு. எத்தனையோ வழி இருக்குது. இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அதில் ஐவி இருக்குது, ஐஎம் இருக்குது, மாத்திரை இருக்குது, ஸ்ப்ரே இருக்குது, இன்ஹேலர்ஸ் இருக்குது. இது இவ்வளவு இருந்தாலும் இந்த ரூட்டை ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்? மெக்கானிசம் இரத்த குழாயை விரிய வைக்குது. இந்த ரூட்டை ஏன்? ஒன்று ஒரு எமர்ஜென்சி, இரத்த குழாய் வழியாக இன்ஜெக்ஷனை செலுத்துகிற அளவுக்கு ஒரு எஃபெக்ட் வேணும். ஆனால் என்னால் injection பண்ண முடியாது. அதுக்கு ஈக்குவலான ஒரு route தான் இந்த SUBLINGUAL. நாக்கு கீழே வைக்கும் பொழுது நம்ம சலைவா அந்த எச்சிலில் அது கரைய ஆரம்பிக்குது. நாக்கு கீழே நிறைய இரத்த குழாய்கள் மேலோட்டமாக இருக்குது. ஒரு சின்ன மெம்பரேன் இது எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாக இந்த இரத்த குழாயில் இந்த மருந்து எச்சிலோட கலந்து ஒரு சொல்யூஷன் மாதிரி ஃபார்ம் ஆகி நேரடியாக ஹார்ட்டுக்கு போக ஆரம்பிக்குது. வாய் வழியாக எடுத்தோம்னா ஸ்டமக் போகணும், டைஜஸ்ட் ஆகணும், லிவர் வழியாக போகணும். இது எல்லாத்துக்கும் டைம் ஆகும். அதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டமக்கில் போனீங்கன்னா ஆசிட் இருக்குது, என்சைம்ஸ் இருக்குது, டிலேடு அப்சார்ப்ஷன் இருக்கலாம். அது லிவர் வழியாக போகும்பொழுது நீங்கள் ஒரு 10 மில்லிகிராம் டேப்லெட் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ரத்தத்தில் போய் கடைசியாக கலக்கும்போது 5 மில்லிகிராம் தான் கலக்கும். ஸோ டைமும் அதிகமாகுது. நீங்கள் எடுத்துக்க வேண்டிய டோசேஜும் 100% எந்த இடத்துல போய் இந்த மருந்து வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு அப்சார்ப்ஷனும் ஆக மாட்டேங்குது. இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிவிட்டு நேரடியாக ரத்தத்தில் கலக்கிறது, இரத்த குழாய் வழியாக ஊசி போடுறதுக்கு ஈக்குவலான ஒரு route தான் SUBLINGUAL. இது ஹார்ட் ப்ராப்ளம் மட்டுமல்ல, நிறைய மாத்திரைகள் இந்த route வழியாக கொடுக்கலாம். நமக்கு முக்கியமாக தெரிய வேண்டிய இந்த ஹார்ட் ப்ராப்ளம் ஒன்று. ரெண்டாவது அதிகமான பிபி ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுதும் அதுக்குன்னு சில கேப்சூல்ஸ் இருக்குது. அதை பங்க்சர் பண்ணி அதில் இருக்கிற லிக்விடாக நாக்கு கீழே வைக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஓகே இது எமர்ஜென்சி, பிபியை உடனே குறைச்சாகணும், ஹார்ட்டுக்கு உடனே ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஆகணும், எல்லாம் அக்செப்டட். பட் ஏன் விட்டமின் B12, vitamin D நாக்கு கீழே வைக்க சொல்கிறாங்களே, அதில் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.